நேற்று கூட டிவியில் பேசினீங்க ஜாதகத்தை பற்றி. அதுக்கு இடையில ஒரு சின்ன தகவல். சமீபத்தில் ஐசரி கணேஷ் மகள் திருமணம் நடந்தது இல்லையா? ஐசரி கணேஷ்ட சொல்லியிருக்காரு, 90 வயசு வாழ்கிறதுக்கு என்கிட்ட சில விஷயங்கள் இருக்குது, என்ன அதை நான் சொல்கிறேன், அதை நீங்கள் பின்பற்றுங்கன்னு சொன்னார். அந்த 90 வயசு வாழ்கிறத நீ கற்றுக்கலையேங்கிறது தான் எங்களுக்கெல்லாம் வருத்தமாக இருக்குது. ஆக ஜோதிடம் பார்ப்பவருக்கு ஜோதிடம் பொருந்தாது என்பதுதான் உண்மை. அது மட்டும் இல்லை, இவர் கிறிஸ்தவர், ஆனால் இல்லாத சித்தர்களை பற்றிலாம் பேசுவார். எல்லா சித்தர்களை பற்றியும் சமீபத்தில் யூடியூப்பில் பேசின அதிகமான நடிகர் யாருன்னா ராஜேஷ் தான். இவருடைய மனைவி பெயர் சில்வியா. அவர் 83ஆம் வருடம் மரணம் செய்து விட்டார். இப்போ தனி மனுஷன்தான் பாவம். இவருக்கு திவ்ய.